ஆஹா அண்ணே அண்ணே அண்ணே, என்ன என்னண்ணே?
கபடியா?
எங்க ஊர்ல கபடி விளையாண்ட ஞாபகம்.
அது சரி.
இப்ப தனித்தனியா குத்துவோம்ப்பா.
அப்படியா? ஓகேண்ணே.
கார்த்திகை மாசம் மாலை ஓட்டு
ஆ
Surya
48 நாள் விரதம் இருந்து ஐயப்பன் கோயிலுக்கு போகும்போது என்ன பாட்டு பாடிட்டு போவா?
ஆமா,
என்ன பாட்டு?
கல்லும் முள்ளும் சுவாமியே.
காலுக்கு மெத்தை ஐயப்போ.
அந்த பாட்டை தான் இங்க பாடணும்.
அப்படியா?
அந்த அளவுக்கு கல்லு குத்துதப்பா. புடிங்க. வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி,
வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குடி மாறாதடி, வச்ச பார்வை தீராதடி.
சீம சமத்தே ராசாத்தி நீ சிரிச்சா தாண்டி மகராசி.
ஆமா, சீம சமத்தீரா சாத்தி நீ சிரிச்சா தாண்டி மகராசி, சீம சமத்தீரா சாத்தி சிரிச்சா தாண்டி மகராசி.
ஓரம்போ ஓரம்போ ருக்குமணி வண்டி வருது,
ஓரம்போ ஓரம்போ ருக்குமணி வண்டி வருது, வாங்கடா வண்டிய தள்ளுங்கடா, வந்து இங்கு வந்தனம் பண்ணுங்கடா.
இதுக்கு மேல நான் உன்னை சிரமப்படுத்த விரும்பலை. என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களை யாரையும் நம்ம சிரமப்படுத்தக்கூடாது.
கண்டிப்பா. அதனாலதான் இன்ன வரைக்கும் நீ நல்லா இருக்க.
அதான் நம்மளுக்கு பிடிச்ச விஷயம்.
பாலிசி.
பாப்பா டேய், நீங்கள் நல்லா ஆடுறீங்க.
ஆ சொல்லுங்க. ஏய் சரிங்க.
நான் ஒன்று கேட்பேன், கோப்படக்கூடாது.
சொல்லுங்க. இல்லைங்க.
திட்டுவீங்களா?
சும்மா கேளுங்கண்ணே.
இல்லைங்க. கேளுங்க, நல்லா கேளுங்க.
சாச்சா நல்லாலாம் கேட்க மாட்டேன்.
இல்லைங்க, நீங்க கேட்கணுன்றத நல்லா உங்க மனசை திறந்து நல்லா பெருசா கேளுங்க.
கேட்கவா? பெருசாலாம் கேட்கல.
ஆ
உங்களுக்கு டேமேஜ் ஆயிடுச்சா?
டேமேஜா?
எருமா மாடு, என்ன கேட்கிற ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட?
சாரி சாரிங்க, மேரேஜ் ஆயிடுச்சான்னு கேட்க வந்தேன்.
அப்படி கேட்க மாட்டியா முதலையே? இன்னும் ஒரு தடவை கூட ஆகல.
ஸ்லெப்பு. அப்புறம் என்ன, எல்லாருக்கும் 100 தடவை ஆகும், ஒரு தடவை தானே ஆகும்.
இல்லையா, இப்பெல்லாம் கணக்கில்லாம ஆகுது.
அது உண்மைதான். அப்போ உங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை.
இன்னும் ஒரு தடவை கூட ஆகல.
இல்லை நீங்கள் யாரையாவது மனசுக்குள்ளே எதுவும் நினச்சிருக்கீங்களா?
யாரு, நானா?
இல்லை.
இல்லைங்க,
அப்பா அப்போ இடம் வந்து பிளாக் ரவுண்டாக தான் இருக்குது.
இன்னும் பிளாட்டா தான் இருக்கு.
அப்போ அந்த இடத்துக்கு நான் உரிமைப்பட்டவனா வரலாமா?
நீங்க என்ன பண்றீங்க?
உங்கள் மனசில் நான் இடம் பிடிக்கலாமான்னு?
அப்படியே காதல பண்றீங்களா?
இல்லை, ஓட்டை எங்கெங்கே கிடைக்குது அங்கே பண்ணுவேன்.
நீ அவ்வளவு மோசமான ஆளா? நீ காதல் பண்றியான்னு கேட்டியா?
அப்புறம் நான் காதலை ஒன்று வேண்டாம். காதல்
கொஞ்சம் கொஞ்சம் பேச விட மாட்டேங்கிற.
எனக்கு வெக்கமாக இருக்குது. இது வரைக்கும் நான் இந்த பொம்பளை பிள்ளைகிட்ட அப்படி பேசி பழக்கம் இல்லை.
நானும் இது வரைக்கும் எந்த ஆம்பளை கிட்டையும் இப்படி பேசி பழக்கம் இல்லைங்க.
சங்கத்து கணக்கு பிள்ளைகிட்ட கூட நீ பேசலை.
யாரு பேசவே மாட்டேன். போனா 100 அட்வான்ஸ் குடியா, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
அப்புறம் அட்வான்ஸ் எப்படி வாங்குறது? அதோடு அந்த ஆள் வேலையை ராஜினாமா பண்ணிட்டு போகணும்.
உங்க அம்மா தான் வாத்தியார், எப்படி இருக்கணும்ன்றதுல.
உங்களை நான் காதலிக்க போகிறேன்.
சொல்லுங்க.
என் காதல் உங்களிடம் நான் சொல்ல போகிறேன்.
அப்படியா?
அடாடாடாடா, சொல்லுங்கண்ணே.
என்ன காதல்?
என்ன காதல் பண்ணுவோம் அதைத்தான் யோசிக்கிறேன். 4:30. நீ என்ன ஒரு மாதிரியா டெரரா வாக்குற? இந்த பிள்ளைய நீ கரெக்ட் பண்ணான்னு பாத்தியா?
யார் மஞ்ச சட்டையா?
கண்ணை மூடிக்கிறேன் நான். வாய்ப்புள்ள ராஜா. கூட்டத்திலே கோயில் புறா யாரை இங்கு தேடுதம்மா? கொலுசு சத்தம் கேட்கையிலே மனதந்தி அடிக்குது, தந்தி அடிக்குது. இந்த குமரி பொண்ண பார்க்கையிலே மனம் மின்னல் அடிக்குது, மின்னல் அடிக்குது. கூட்டத்திலே கோயில் புறா யாரை இங்கு தேடுதம்மா? கூட்டத்திலே கோயில் புறா யாரை இங்கு தேடுதம்மா? கொலுசு சத்தம் கேட்கையிலே மன தந்தி அடிக்குது, தந்தி அடிக்குது. குமரி பொண்ண பார்க்கையிலே மனம் மின்னல் அடிக்குது, மின்னல் அடிக்குது. கூட்டத்திலே கோயில் புறா யாரை இங்கு தேடுதம்மா?
ஆ ஆ.